அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு சிறப்பான ஒரு நேரம் வருதுங்க. இந்த நேரத்தை யார் ஒருத்தங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலும் அவங்களுடைய விருப்பங்கள் கோரிக்கைகள் எல்லாமே தடையில்லாமல் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஆனி மாதத்தின் 28ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நமக்கு மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமானது வருது. இந்த நட்சத்திரமானது வெறும் 24 நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால யார் ஒருத்தங்க இந்த 24 நிமிஷத்தையும் கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே கையில் ஏலக்காய் வச்சுக்கோங்க, வாயில் பல்லு இடையில வந்துட்டு ஏலக்காயை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய சேனலில் அபிஜித் நட்சத்திர வழிபாடு வீடியோ போடும்போது சொல்லுவேன். அது நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. இன்னும் சில பேருக்கு எங்கள் கோரிக்கை நிறைவேறலைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வேறு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் குறித்து தனி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த முறை அபிஜித் நட்சத்திரத்துக்கு இந்த பொருளை நீங்கள் வச்சு கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்ட்டு. அது எல்லாருடைய வீடுகள்லேயும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தேன். அந்த பொருள் இல்லைன்னா கூட வாங்கிட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னுட்டு. அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோனுடைய லிங்க் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இன்னும் நமக்கு டைம் இருக்குது, பார்த்து வாங்கி வச்சுக்கிறதுனா வாங்கி வச்சுக்கோங்க. சரி, நாளை நாளில் அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை 6:24 6:48 வரைக்கும். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. பிரம்மாவுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா பெருமாளினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை நமக்கு பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை நாளில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திர நேரத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலை, அதாவது பெண்கள் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, இல்லை வேறு ஏதாவது தீட்டு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் விளக்கேற்றி வைக்காமல் ஹால்லேயே உட்காந்து கூட நீங்கள் ஒரு தியானம் மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா ஹாலில் ஏதாவது ஒரு மண்ணகலை ஏற்றி வச்சு அந்த விளக்கினுடைய ஒளியை நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி கேட்கும்போது கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வெறுமனே அமைதியாக இருங்கன்னு சொன்னால் இருக்க முடியாது. மனசில் வந்து 1008 எண்ணங்கள் வந்து ஓடும். இதே ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த தீபச்சுடரை பார்க்க சொல்லும்போது நம்ம மனம் முழுக்க வந்து அந்த எரிகின்ற தீபச்சுடரில் தான் கவனம் போகும். இதுவே வந்து நமக்கு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு வந்து உதவும். அதுக்காக தான் வந்து இது மாதிரி தீபம் ஏற்ற சொல்கிறது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா திரும்ப திரும்ப கேட்குற கேள்வி அது மாதிரி தான் கேட்குறீங்க. கிருஷ்ணரை மட்டும்தான் கும்பிடணுமா, நாங்கள் வந்து வேறு மதத்தை சார்ந்தவங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்ட்டு. நீங்கள் உங்களுடைய தெய்வத்தையே வந்து கும்பிடலாம். இவை தவிர விநாயகர், மகாலட்சுமி தாயார், ஹனுமந்தர் அப்படின்னு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அதை நினச்சி கும்பிடுங்க. குலதெய்வத்தை கூட நீங்கள் நினச்சி கும்பிடலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போது நீங்கள் மற்ற நாட்களில் எப்படி வழிபாடு செஞ்சிருந்தாலும் சரி, இந்த முறை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற முறையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் வந்து அசைவம் வந்து நாங்கள் நைட் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம், காலையில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு ஒரு இலை வந்து தேவைப்படுது. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வீட்லேயும் பெரும்பாலும் வச்சுருப்பீங்க. இல்லாதவங்க ஒரு 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கோங்க. அது என்ன இலைனா பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை வந்து இயற்கையாகவே நம்ம நினச்சதை நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தாந்திரிக பரிகாரத்துக்கெல்லாம் இதை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. மேலும் இந்த இலையில நம்ம ஒரு பிரச்சனை நீங்கணும்னு சொல்லி எழுதி கேட்டாலும் அது வந்து நீங்கும், நடக்கணும்னு சொல்லி எழுதி கேட்டாலும் அது வந்து நடக்கும். நேற்று கூட சோடசக்கலை நேரத்துக்கு நான் இந்த பிரியாணி இலையை வந்து பயன்படுத்த சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து நான் ரொம்ப லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணதுனால நிறைய பேர்த்தால வந்து அது செஞ்சுருக்க முடியாது. ஆனால் இதுக்கு வந்து நாளைக்கு வரைக்குமே நமக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கும் வந்து நான் உங்களுக்கு அந்த பரிகாரம் குறித்து சொல்கிறேன். நேற்று பார்த்திங்கன்னா அந்த 2 மணி நேரத்தில் 5 நொடி எதுன்னே வந்து நமக்கு தெரியாது. ஆனால் இதில் நமக்கு நல்லா தெரியும் அந்த 24 நிமிஷம் எதுன்னு. அதனால் இது பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதனால் இந்த பிரியாணி இலை வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் எல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இதில் எழுதுறதுக்கு ரெட் கலரோ அல்லது ப்ளூ கலரோ அல்லது க்ரீன் கலரோ ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கருப்பு வந்து யூஸ் பண்ண வேண்டாம். நான் தான் 3 கலர் சொல்லியிருக்கேன்ல, அந்த 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு சீக்கிரமாக நடக்க வேண்டிய விஷயம் என்ன, ரொம்ப வந்து எனக்கு அர்ஜென்ட்டு இது நடந்துருச்சுன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விருப்பம் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் நடந்து முடிச்சிட்ட மாதிரி இது எழுதணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஒரு 30 நாளைக்குள்ளார, அதாவது அடுத்த அபிஜித் நட்சத்திரம் வரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எனக்கு வேலை கிடச்சிருச்சுன்னா என் குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கும்போது நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டதுன்னு எழுதலாம். அல்லது நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் ஒரு 2 லட்சம் சம்பளம் வர மாதிரி, இல்லைன்னா 1.5 லட்சம் சம்பளம் வர மாதிரி வேலை கிடச்சிருச்சுன்னு கூட நீங்கள் வந்து எழுதலாம். இது உங்களுடைய விருப்பம். அதே போல் இப்போது வீட்டுக்காக நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகணும் அப்படிங்கும்போது எனக்கு இந்த 30 லட்சத்துக்கு லோன் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா வீடு தேடிட்டு இருக்கீங்க வாங்கலான்ட்டு, எனக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நல்லதாக நான் எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமையணும் அப்படின்னா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்ட்டு கூட நீங்கள் வந்து எழுதலாம். எனக்கு இப்போ ஒரு 10 லட்சம் இந்த மாதத்துக்குள்ளார ஏதாவது ஒரு வழியில் எனக்கு கிடச்சிருச்சு, என்னுடைய பூர்வீக சொத்தில் வந்துருச்சு, இல்லை என்னுடைய விற்க முடியாத இடத்த விற்று அது மூலமாக எனக்கு ப்ராஃபிட் வந்துச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணம் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். எக்காரணத்து கொண்டும் நோய், கடன், தடை இது மாதிரியெல்லாம் எதையுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதை வந்து எழுதிட்டு நினச்சதை நடத்தி தரக்கூடிய 1176 அப்படிங்கிற நம்பரையும் நீங்கள் கீழே மென்ஷன் பண்ணணும். நேற்று எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் கோரிக்கை எழுதிட்டு கீழே அந்த நம்பரையும் வந்து எழுதணும். இன்றைக்கி நம்ம எழுதும்போது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த சேர்க்கை வந்து நமக்கு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 11 1 1ன்னு வந்துடுது. அடுத்தது 7ங்கிறது இந்த ஜூலை மாதத்தில் வந்துடுது. 6ங்கிறது இன்றைக்கி சுக்கரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால இங்கே 6ங்கிற எண்ணு ஆக்டிவேட் ஆயிரும். அதனால் நீங்கள் அந்த இலையை எடுத்து கோரிக்கை நடந்துட்ட மாதிரி எழுதி இந்த 1176ன்னு எழுதுறது, இது எல்லாமே வந்து நைட்டு தூங்குறதுக்குள்ளே பண்ணுறது சிறப்பு. அதன் பிறகு இந்த இலையை உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இப்போ காலையில் எழுந்ததும் நான் சொன்ன அந்த 6:24லேருந்து 6:48 அந்த 24 நிமிஷமும் நீங்கள் இந்த இலையை எடுத்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அதில் எழுதின கோரிக்கை நடந்துட்ட மாதிரி அந்த 24 நிமிஷமும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணணும். அந்த 24 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஏற்றி வச்ச விளக்கில் அதை காட்டி எரித்து அந்த சாம்பலை காற்றோட காற்றா வந்து ஊதி விட்டுருங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி நைட்டு வீடியோவும் லேட்டாக பார்த்தீங்க, உங்களுக்கு வந்து அந்த இலையை ரெடி பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு காலையில் இந்த 6:24 6:48 முன்னாடியே நீங்கள் இந்த இலையில வந்து எழுதி வச்சுருங்க. கரெக்டாக இந்த 24 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல இந்த இலையை உங்கள் உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த வேண்டுதல் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு 24 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து விளக்குல காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு ஆணித்தனமாக வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த இலைக்கே அந்த சக்தி உண்டு, இதில் நம்ம எழுதியிருக்கிற அந்த நம்பருக்கும் வந்து சக்தி உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இலையை சாயந்தரத்துக்குள்ளே வாங்கிட்டு வந்து வச்சு இது வந்து மாதிரி இருந்து எழுதி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் நைட் முழுக்க உங்கள் தலைக்கடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நாளை காலையிலையாவது ரெடி பண்ணி நான் சொன்ன டைமில் கற்பனை பண்ணிவிட்டு எரிச்சிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.